கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம் தாடி வைத்த கேடியை குறித்து பார்க்க போகிறோம். இந்த நம்ப நபர் இயேசு கிறிஸ்து நாமத்தினால மனம் திரும்பட்டும் என்று நாம் ஜெபிப்போம்.
ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்த ஒரு இசை போட்டி, அதை குறித்து ஒரு கம்பேரிசன் நம்ம பண்ண போறோம். அதாவது ஆஹ் John Jebaraj தம்பி வந்து சில இடங்கள்ல வந்து சொல்லியிருப்பாங்க, எனக்கு யாருடையுமே போட்டி கிடையாது, நான் சினிமா ஸ்டார் லெவல்ல தான் போட்டி போடுறேன். ஆனா அவரும் ஒருவரை போட்டியாளரை நினைத்திருக்கிறார். அந்த போட்டியாளர் யார் என்றால் ஜெர்சன் எடின்பரோ.
இந்த ஐயா வந்து இவர் வந்து ஒரு ஜான் ஜெபராஜோட ஒரு ஆதரவாளர். இவர் அது சம்பந்தமாக நிறைய வீடியோக்களை வந்து அவர் சேனலில் போட்டிருக்கார். அவர் எதற்காக ஆதரிக்கிறார் என்று தெரியவில்லை. ஒருவேளை அவருடைய வீடியோ போடுறதுனால வியூஸ் நிறையா போகிறதுனால ஆதரிக்கிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் அவர் ஜான் ஜெபராஜோட ஒரு ஆதரவாளர். இவர் என்ன கூறுகிறார் என்றால், John Jebaraj பக்கத்தில் நிறைய ஃபேன்ஸ் இருந்தாங்க. இப்போ John Jebaraj ஜெயிலுக்குள் போனதுனால் இப்போ ஜெர்சன் எடின்பரோக்கு இப்போ நிறைய ஃபேன்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் தான் ஒரு போட்டி, இவங்க ரெண்டு பேருக்கும் தான் ஒரு கோல்டு வார். John Jebaraj உள்ளே போனது நிமித்தம் இப்போ அடுத்த ஒரு பிரபலமானவர் ஆக தன்னை காண்பிக்கணும் என்பது இப்போ ஜெர்சன் எடின்பரோ வந்து தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்று இவர் வந்து சமூக வலைத்தளத்தில் கிறிஸ்தவர்கள் மத்தியில் வந்து கூறிக்கொண்டு போதித்து கொண்டு, கிறிஸ்தவமா கிறிஸ்துவ விசுவாசிப்பவர்கள் வந்து இப்படி தான் இருக்க வேண்டுமா? ம் இவர் பிரபலமாயிட்டார், அவர் பிரபலமாயிட்டார், நான் பிரபலமாகணும், ஒவ்வொருத்தன் பிரபலமாகணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோமா? இயேசு கிறிஸ்து தான் ஒரே ஒரு கடவுள் என்று நம்ம விசுவாசிக்கிற நாம் வந்து நான் பிரபலமாக வேண்டும், இல்லை மற்ற ம நபர் பிரபலமாக வேண்டும் என்பதற்காகவா நம்மளை வந்து கிறிஸ்து ரட்சித்தார்? அதற்காக நம்மளை வந்து சுவிசேஷம் சொல்ல அழைத்தார்? ம் அப்போனா எவ்வளவு கேவலத்திற்குரிய காரியமாக இப்போது வந்து கிறிஸ்தவம் வந்து சென்று கொண்டிருக்கிறது என்பதை விசுவாசிகளே நீங்கள் புனி புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நான் இந்த வீடியோ பதிவுக்கு வந்தேன். எவ்வளவு தூரத்துக்கு மட்டமான நில லெவலுக்கு வந்து கிறிஸ்தவத்தை வந்து கொண்டு போயிட்டார்கள். இவன் பிரபலமாகணும், அவன் பிரபலமாகணும். இப்போ யூடியூப் சேனல்லையும் பாருங்கள், நான் பிரபலமாகணுங்கிறதுக்காக தான் நிறைய பேர் வந்து யூடியூப்ல வந்து வீடியோஸ் வந்து போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்போ வியூஸ் அதிகமாக வரணும், அதுக்காக தான் வந்து பதிவிடுகிறார்கள். அதாவது உண்மையான கிறிஸ்தவர்களே, கிறிஸ்துவ விசுவாசிப்பவர்களே, வியூஸ் அதிகமாக போகிறது நிமித்தம் என்ன ஒரு பிரயோஜனம் கிடையாது. இப்போ நான் பிரபலமாகிறதுனால எதுவும் பிரயோஜனம் இருக்கா? ஆ பிரபலமெல்லாம் ஒரு காலகட்டத்தோடு அழிந்து போய்விடும். ஒரு உண்மையான சுவிசேஷம் என்னவென்றால் கிறிஸ்து பிரபலமாக வேண்டும், அதுதான் வந்து உண்மையான சுவிசேஷம். ம் இப்போ நான் சுவிசேஷம் எதற்காக சமூகத்தில் நான் கூற வருகிறேன் என்றால், கிறிஸ்து நல்லவர், கிறிஸ்து வல்லவர், கிறிஸ்துவை பிடித்துக் கொள்ளுங்கள், கிறிஸ்து ஒருவர் தான் பிரபலமானவர், அவரை மட்டும் நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள்னு சொல்லுவதுதான் வந்து சுவிசேஷம். ஆனால் இங்கே என்ன நடக்கிறது என்றால், John Jebaraj பிரபலமானவர், இங்கே ஜெர்சன் எடின்பரோ பிரபலமானவர், இப்படி ஒவ்வொரு மனுஷங்களுக்கு நேராகவும் இந்த பிசாசுகளை வந்து விசுவாசிகளாகி உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் வேதம் வந்து திட்டமும் தெளிவுமாக கிறிஸ்து ஒருவர் தான் பிரபலமானவர், அவருக்கு நேராக நீங்கள் செல்லுங்கள் என்றுதான் வேதம் வந்து கூறுகிறது. யோவான் ஏழு நாளை எடுத்து வாசிப்போம்.
பிரபலமாயிருக்கிற விரும்புகிற எவனும் அந்தரங்கத்திலே ஒன்றையும் செய்ய மாட்டான், நீர் இப்படிப்பட்டவைகளை செய்தால் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தும் என்றார்கள். ஏழு அஞ்சுல அவருடைய சகோதரரும் அவரை விசுவாசியாதபடியால் இப்படி சொன்னார்கள். அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவங்க சொல்றாங்க, இயேசு கிறிஸ்துவே நீர் வந்து பிரபலமாகனா இப்படி எதுவும் அந்தரங்கத்துல செய்யாதையும், இப்போ எல்லாரும் பப்ளிக்காக பண்ணும், பப்ளிக்காக போய் அற்புதத்தை செய்யும், பப்ளிக்காக போய் ஒருத்தனுக்கு கண்ணை சுகமாக்கும், காதை சுகமாக்கும், அப்படி செத்தவனை எல்லாரும் முன்னாடியும் எழுப்பும், அப்படின்னு நீ பெரிய பிரபலமாயிருவீர் அப்படின்னு வந்து அவங்க வந்து கூறுகிறார்கள். அவருடைய சகோதரர்கள் ம் என்ன கூறுகிறார் என்றால் ஏழு அஞ்சில் அவர் சகோதரர்கள் விசுவாசியாதபடினால் அவர்களை வந்து அப்படி செய்தார்கள். அப்படின்னா தன்னைத்தான் பிரபலமாக வேண்டும் என்று ஒருத்தன் சமூக வலைத்தளத்துக்குள் வருகிறான் என்றால் அவன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கவில்லை. இல்ல ஒருத்தன் பிரபலமாயிட்டான் அவனை குறித்து பேசிக்கிட்டு இருக்க இந்த இந்த ஐயாவும் அவர் வந்து விசுவாசிக்கவில்லை. அப்படின்னா விசுவாசிக்காதவங்க தான் தான் பிரபலமாக வேண்டும் என்று சுற்றி திரிவார்கள். ஆனால் அந்த பிரபலமெல்லாம் ஒன்றுத்துக்கும் ஆகாது. இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ ஜெயலலிதா அம்மையார் இருந்தார்கள், கருணாநிதி அம்மை அவர்கள் இருந்தார்கள். அவர்களும் ஏதோ கொஞ்சம் காலகட்டத்துக்கு அந்த பிரபலம் இருக்கும், மறிச்சதுக்கு அப்புறம் ஒன்றுமே கிடையாது. ம் இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, வேதத்தில் உள்ள பெரிய பெரிய ரிச்சஸ்ட் மேன் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலகட்டத்திலும் இருந்திருப்பாங்க. அப்போ இயேசு கிறிஸ்துவ அற்பமாக பார்த்திருப்பார்கள், அவருடைய சீஷர்களும் அற்பமாக பார்த்திருப்பார்கள். அந்த ரிச்சஸ்ட் மேன் ம் பெரிய கோடீஸ்வரர்கள் வந்து இருந்திருப்பாங்க. இப்போ அவங்களோட ஒருத்தருடைய நேமாவது உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ம் அப்படின்னா இப்போ ரெண்டாயிரம் வருஷம் காலகட்டத்துக்கு போது அவங்களுடைய மகிமைகள் எல்லாமே அழிஞ்சு போய்விடும். கிறிஸ்துவின் மகிமை தான் என்றென்றைக்கும் நிலை நிற்கும். அதுதான் வந்து சுவிசேஷம். அப்படின்னா என்றால் ஒரு ஊழியக்காரன் வந்து உண்மையான ஊழியக்காரன் என்றால் கிறிஸ்துவின் மகிமையை பறைசாற்றுவான். அவன் தான் உண்மையான ஊழியக்காரன். ஏனென்றால் என்றென்றைக்கும் பிரபலமாக இருக்கக்கூடியவர் ஒருவர் தான். அவர் தான் யாருன்னா சர்வ வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா இயேசு கிறிஸ்து. அவர் தான் வந்து என்றென்றைக்கும் வந்து பிரபலமாக இந்த உலகத்தில் வந்து இருக்க போகிறார். இவங்களுடைய பிரபலமெல்லாம் அவருக்கு கால் தூசிக்கு சமம். அதனால் இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களை விசுவாசிகளை நீங்கள் யாரும் பின்பற்றி விட்டு சென்று விடாதீர்கள். அவர்கள் எல்லாரும் உங்களை அழிவுக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களை வைத்துக் கொண்டு அவர்கள் பிரபலமாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிரபலமாவதனால உங்களுக்கு ஒரு லாபமும் கிடையாது, உங்களுக்கு நஷ்டம்தான் அடைய அடைவீர்கள். உங்களை நஷ்டத்தின் பாதைக்கு நேராக இவர்கள் கொண்டு சென்று அவர்கள் தங்களை தாங்களே பிரபலமாகி விடுவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ தன் பிரபலமாகாமல் உங்களை வந்து அவர் லாபத்துக்கு நேராகவும், உங்களை வந்து ஆசீர்வாதத்திற்கு நேராகவும், உங்களை நே நித்திய ஜீவனுக்கு நேராகவும் அவர் வழி நடத்துவார். ஆனால் தயவு கூர்ந்து ஒவ்வொருத்தரும் இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக திரும்புங்கள். பிலிப்பியர் ஒன்று பன்னெண்டில், சகோதரரே, எனக்கு சம்பவித்தவைகளை சுவிசேஷம் பிரபலமாகும்படிக்கு ஏதுவாயிற்றென்று நீங்கள் அறிய மனதாக இருக்கிறேன். அப்படின்னா பவுலுக்கு அங்கே சம்ப சம்பவித்தவைகள் எல்லாமே வந்து சுவிசேஷம் பிரபலமாகணும். அப்படின்னா பவுல் வந்து எதற்காக ஓடுகிறார் என்றால் பவுல் பிரபலமாகிறதுக்காண்டி ஓட ஓடவில்லை, சுவிசேஷம் பிரபலமாக வேண்டும். அப்படின்னா இயேசு கிறிஸ்து பிரபலமாக வேண்டும். அவர் ஒருவர் தான் கடவுள், அவருக்கே நித்திய மகிமையும் துதியும் கனமும் உண்டாகட்டும் என்று பவுல் ஓடுகிறார். சுவிசேஷம் தான் நம்ம பிரபலமாக வேண்டும்.
இப்போ வியூஸ் போய் நான் பிரபலமாகறதுனால என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு பிரயோஜனம் கிடையாது. இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
என் வீடியோ இருபத்தி நாலாயிரம் போயிடுச்சுடா.
ஓகே பிரதர், எந்தில் பார்த்தீங்கன்னா பால் தங்காய் அது கூட ஒன் லேக் தான் போ, அந்நேரத்துக்கு அறுபதாயிரம் தான் போயிடுச்சு. இந்த பார்த்தீங்கன்னா ஒன் லேக்கு மேலே போயிடுச்சு.
நீ உன் நீ வெட்டி போட்டதுல மேக்ஸிமம் நாலாயிரம் போயிருக்கு.
ஆ நாலாயிரம். நீங்கள்
நான் இருபத்தி நீ ரீச் ஆகணுன்றதுக்காக தான் நீ வெட்டி போட்டேன்னு சொன்னேன்.
நான் ரீச் ஆக தேவையில்ல பிரதர், நான் ரீச் ஆக தேவையில்ல. John Jebaraj ஜஸ்டிஸ் வந்து
வீடியோ போட்டு நீங்க ப்ரொமோட் பண்ணுங்க, கொண்டு போய் ரீச் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணனால தான் அவங்க வீடியோ போறேன். நீ நேற்று பொய் சொன்ன. நீ பொய் சொல்றவன் கிறிஸ்டியன் கிடையாது.
நான் இப்போ காமிச்சிட்டேன் பிரதர், இப்போ நான் காமிச்சேன்.
இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காங்க. நான் தான் வந்து யூடியூப்பில் நிறைய ரீச் ஆகிட்டேன் அப்படின்னு. இவர் ரீச் ஆகி அங்கே என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. பத்து வியூ போய் அதில் ஒரு ரெண்டு பேர் மனம் திரும்பிட்டானா அதான் அதானே நல்லது. ம் இங்கே முப்பதாயிரம் வியூஸ் போயிட்டாங்க, ஒருத்தனும் மனம் திரும்பலனா அந்த வீடியோனால என்ன பிரயோஜனம் இருக்குது? அதைத்தான் வேத வசனம் கூறுகிறது, ஒரு ஆத்துமா மனம் திரும்புவது நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். அதில் இத்தனை வியூஸ் போய் ஒருத்தனும் மனம் திரும்பணும்னா அதில் ஒரு பிரயோஜனம் கிடையாது. இப்போ நிறைய பேர் வந்து பணத்துக்காக வீடியோ போட்டு கொண்டு இருக்கிறார்கள். தாங்கள் பிரபலமாக வேண்டும் என்று உண்மையை பொய்யாகவும் பொய்யை உண்மையாகவும், ஒரு லட்சம் கொடுத்தானா பொய்யை உண்மையாக பேசுவாங்க. இப்படிதான் இப்போ வந்து கிறிஸ்தவ சேனல்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து இப்போ அதுக்காக தான் வந்து வீடியோ போட்டு கொண்டு இருக்கிறார்கள். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு ஒன்று. இன்றைக்கு இந்த இந்த வசனத்தை நான் காட காலையில் கடவுள் எனக்கு நினைப்பூட்டினார். ஒருவர் சமூக வலைத்தளத்தில் ப பதிவிட்டிருந்தார். அதை கடவுள் எனக்கு பார்க்கும் மனமாக கிருபை செய்து இந்த வசனத்தின் மூலமாக எனக்கு வந்து பேசினார். இது உங்களுக்கும் இந்த வசனத்தின் மூலமாக கிறிஸ்து பேசுகிறார். அதில் தயவு கூர்ந்து ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. ஆமேன். அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து அவருடைய கிருபையில் நம்ம வந்து பலப்படணும். அதுதான் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து வந்து உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உடனே கிருபையில் பலப்படணும்னு சொல்லி கிருபை ஊழியர்களை பின்பற்றிட்டு சென்று சென்று விடாதீர்கள். ம் அவர்கள் கிருபையின் ஊழியத்தை சென்று செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அவர்களே கிருபையில் இல்லை. அப்படி என்றால் நீங்கள் கிருபையில் பலப்பட வேண்டும் என்றால் இந்த வசனம் என்ன கூறுகிறது என்றால், நீங்கள் இயேசு கிறிஸ்துவோடு போய் ஒப்புரவாகுங்கள், இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாகுங்கள், இயேசு கிறிஸ்துவோடு எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள், எப்பொழுதும் அவரிடம் தரித்திருங்கள். அதான் வேதவசனம் கூறுகிறது, எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோர்ந்து போகாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்படிப்பட்ட ஜெப வாழ்க்கை, அப்படிப்பட்ட உறவு உங்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் இருக்க வேண்டும். அந்த உறவை குறித்தான் பேசுகிறது. அந்த உறவோடு நீங்கள் அவரோடு இருக்கும்போது தான் நீங்கள் வந்து கிருபையில் பலப்பட முடியும். அப்படிப்பட்ட கிருபையில் நீங்கள் பலப்படும் போது தான் நீங்கள் உங்களுடைய சுய இச்சைகள், உங்களுடைய பாவ சுபாவங்கள், பாவம் வந்து உங்களை விட்டு வெளியேறி போகும். நீங்கள் கிருபை ஊழியக்காரனை பின்பற்றி விட்டு சென்றாலும், நீங்கள் அங்கே மோகன் சி நோக்கி போனாலும் சரி, இங்கே பால்தநகரன் நோக்கி போனாலும் சரி, அங்கே அந்த சர்ச்சுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, நீங்கள் கிருபையில் பலப்பட முடியாது. நீங்கள் கிருபையில் பலப்பட வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியம் கொள்ள வேண்டும்.
அப்படி நீங்கள் உறவு கொள்ளும்போது நீங்கள் கிருபையில் பலப்பட முடியும். நீங்கள் கிருபையில் பலப்பட்டிருந்தால்தான் உங்கள் பாவத்தை நீங்கள் ஜெயிக்க முடியும். உங்கள் சுய முயற்சியின்படி உங்களுடைய பாவத்தை நீங்கள் ஜெயிக்க முடியாது. உங்களுடைய இச்சையை நீங்கள் ஜெயிக்க முடியாது. நீங்க எவ்வளவுதான் ஓடி ஓடினாலும் சரி, எவ்வளவுதான் இது இப்போ துள்ளினாலும் குதிச்சாலும் சரி, நீங்க வந்து உங்க பாவத்தை ஜெயிக்க முடியாது. அப்படின்னு உங்கள் பாவத்தை நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் நீங்கள் அவருடைய கிருபையில் பலப்பட வேண்டும். அதுதான் இங்க வசனம் கூறுது, என் குமாரனே நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. ஏன்னா கிருபையில் நீ பலப்பட்டுட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உன்னை விட்டு உன்னுடைய பாவங்கள், உன்னுடைய ஜென்ம சுபாவங்கள், உன்னுடைய மாம்சீக குணங்கள் எல்லாமே உன்னை விட்டு வெளியே போயிடும். அதனால் தயவு கூர்ந்து இன்னைக்கு இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாரோடும் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவருடைய கிருபையில் பலப்படுங்கள். கர்த்தர் உங்களை சகல விதத்திலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.